முதல்ல பூஜை பொருட்கள் அப்படின்றது இறைவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய விஷயந்தான். எந்த இறைவனுமே எனக்கு இது போட்டால் தான் நான் உங்களை வந்து இது பண்ணுவேன், அக்செப்ட் பண்ணலாம் சொல்லலை. ஆனால் அவருக்கு பிடித்த விஷயங்களை நம்ம வச்சு அவருக்காக ஒரு வழிபாட்டு முறையை செய்யணும். ஒரு அகல் விளக்கு சிவன் கோயிலில் போயிட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு டெய்லி கண்டினியூவாக போட்டு வந்தீங்கன்னா அவருடைய காலங்கள் எப்படி தீர்மானிக்கப்பட்டிருந்தாலும் கூட நல்லபடியாக அவர் போய் சேர்றதுக்கான வழிமுறையை அந்த ஒரு அகல்விளக்கு கொடுக்கும். எல்லா விஷயத்துக்கும் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் டீஃபால்ட்டாக ஒரு அகல்விளக்கு போட்டுடணும். அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே இருக்கிற பூஜை பொருட்களை வாங்கி அந்த இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணுறது, அந்த கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணுறதுன்றது ரெண்டாவது பட்சம். நீங்கள் அம்மன் கோயில்லாம் போங்க, முருகர் கோயில்லாம் போங்க, பெருமாள் கோயில்லாம் போங்க, சிவன் கோயில்லாம் போங்க, எந்த கோயிலுக்குனா போங்க. ஆனால் முதல் முதல் தெய்வம் விநாயகர் பெருமான், உங்களுடைய வினைகளை போக்கக்கூடிய தெய்வம். நம்ம மக்கள் ரொம்ப ஈஸியாக நினச்சிக்கிறாங்க, நீங்கள் தெய்வத்துக்கிட்ட போய் சொல்ல வேண்டிய விஷயமே இல்லை, இறைவனை வணங்கிட்டு வந்தால் போதும். உங்கள் பிரார்த்தனை இங்கே தான் வைக்கணும். எங்கே வைக்கணும்?
கொடிமரத்துக்கிட்ட.
கொடிமரத்துக்கு தான் உங்கள் பிரார்த்தனை வைக்கணும். அதை வந்து கன்வே பண்ணுறது தான் அவர் உட்காந்துருக்காரு.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போறோம், நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். எப்பவுமே எல்லாருக்குமே எனக்கு இது நடக்கணும் அது நடக்கணும், நடந்ததுக்கு நன்றி சொல்றோமோ இல்லையோ, அடுத்ததா நடக்க இருக்கிறதுக்கான ஒரு பெட்டிஷனை போட்டு வச்சுட்டு தான் வரும். அப்படி போகும்போது என்ன எடுத்துக்கிட்டு போகணும்? மாலை வாங்கிட்டு போகணுமா? பூத்தட்டு வாங்கிட்டு போகணுமா? இல்ல நாம மட்டும் போனா போதுமா? வாங்க, இது குறித்த கருத்துக்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள். ஐயா வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
கோயிலுக்கு போகும்போது எப்பவுமே வந்து குடும்பத்தோட போகணும். அப்படி போகும்போது ஒண்ணு தெய்வத்துக்கு மாலை வாங்கிட்டு போகணும், இல்ல அர்ச்சனை பண்ணணும், அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போகணும், தேங்காய் இருக்கணும், இல்ல தேங்காய் இல்லாம வெத்தலை பாக்கு பழம் பூ இருந்தா போதும் அப்படின்னு பல கருத்துக்கள் இருக்கு. இதுல எது நாம செய்யலாம்?
இல்லை, என் முன்னோர்கள் சொன்ன விஷயம் தான் திரும்ப சொல்ல போகிறேன். முதல்ல பூஜை பொருட்கள் அப்படின்றது இறைவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய விஷயந்தான். எந்த இறைவனுமே எனக்கு இது போட்டால் தான் நான் உங்களை வந்து இது பண்ணுவேன், அக்செப்ட் பண்ணலாம் சொல்லலை.
ம்.
ஆனால் அவருக்கு பிடித்த விஷயங்களை நம்ம வச்சு அவருக்காக ஒரு வழிபாட்டு முறையை செய்யணும்.
ம். ம்.
பிடித்த விஷயங்கள், இப்போ முருகப்பெருமான்னா அது செவ்வாய்க்கிழமை, அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை, அப்படியே ராகு காலம் அப்படி சொல்லிட்டு முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க.
ம்.
இந்தந்த சமயத்திலலாம் அவங்களுடைய சக்திகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. பொதுவாகவே எந்த கோயிலுக்கு போனாலும் வெறுங்கையில் போகக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம், வெறுங்கையில் போகக்கூடாது.
ம்.
அது வந்து ஒரு கோயில், நான் நம்முடைய ஆன்மா, நம்மளை உருவாக்கின ஆன்மா அங்கே இருக்கிறாங்க, பரபிரம்மா இருக்கிற இடம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கம்பல்சரி ஒரு நெய் விளக்காவது போடணும். நான் சொல்கிறது உச்சபட்சம் இவ்வளோ தான்.
ம்.
இப்போ அந்த ஒரு ஊரில் ஒரு கோயிலில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் ஃபேமஸாக இருக்கும். இப்போ நாமக்கல் ஆஞ்சநேயர் போனீங்கன்னா வடமாலைன்றது ஒரு நேதையாக இருக்கும். ஒவ்வொரு கோயில்லையும் அந்த தெய்வத்துக்கு உண்டான பரிகார பொருட்களே பரிகாரமாக பூஜை பொருட்களாக மாற்றிருப்பாங்க.
ம்.
அது ஒரு வகையில் பூஜை பொருளாக இருக்கும், பரிகார பொருளாகவும் இருக்கும். அந்த நேதிக்குள்ளே தான் நம்ம போகணும், அந்த கட்டுப்பாடுகள் தான் போகணும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் தாண்டி நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்க, எதாச்சும் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஒரே ஒரு அகல் விளக்கு, நெய் விளக்கு ஒரு நெய் விளக்கு போதும், உங்களுடைய பிரச்சனையுடைய பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். இன்னும் குறிப்பிட்டு நம்ம வெளிப்படையாக சொல்லப்போனால் இந்த கருத்தை சித்தர்கள் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, இப்போ முடியாத ஒருத்தர் வீட்டில் ஒருத்தர் இருக்காங்க, சுகவீனமாக இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலை இருக்காங்க, ஒரு நிர்கதியாக இருக்கும்போது காப்பாற்றக்கூடிய விஷயன்றது இந்த நெய் விளக்கு காப்பாற்றும்.
ம்.
ஒரு அகல் விளக்கு சிவன் கோயிலில் போயிட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு டெய்லி கண்டினியூவாக போட்டு வந்தீங்கன்னா அவருடைய காலங்கள் எப்படி தீர்மானிக்கப்பட்டிருந்தாலும் கூட நல்லபடியாக அவர் போய் சேர்றதுக்கான வழிமுறையை அந்த ஒரு அகல் விளக்கு கொடுக்கும்.
சிவன் கோயிலுக்கு போடுற அந்த
சிவன் கோயிலில் போய் போடும்போது இப்போ வீட்டில் யாரோ எக்ஸ்ஆர்வை ரொம்ப முடியாமல் இருக்காங்க, ஆனால் இதுதான் தெரிஞ்சு போச்சு, வேறு வழி இல்லைன்னு ஒரு விஷயம் இருக்கும்போது அவங்க நல்ல ஒரு தன்மையோடு போய் சேரணும், துன்பம் இல்லாமல் போய் சேரணும்னா அதுக்கு ஒரே ஒரு விளக்கு இந்த அகல் விளக்கு.
ம். ம். ம்.
இதே போல தான் மற்ற எல்லா விஷயத்துக்கும் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் டீஃபால்ட்டாக ஒரு அகல் விளக்கு போட்டுடணும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே இருக்கிற பூஜை பொருட்களை வாங்கி அந்த இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணுறது, அந்த கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணுறதுன்றது ரெண்டாவது பட்சம். ஆனால் முதல் விஷயம் நீங்கள் போடணுன்னே செய்ய வேண்டியது ஒரு அகல் விளக்கு.
ம்.
அதே மாதிரி முதல்ல வழிபட வேண்டிய தெய்வமும் பிள்ளையார், இரண்டாவது கொடிமரம்.
உள்ள போகணும். ம்.
இது டீஃபால்ட்டு எந்த கோயிலுக்கு போனாலும்.
ஓகே.
நீங்கள் அம்மன் கோயில்னா போங்க, முருகர் கோயில்னா போங்க, பெருமாள் கோயில்னா போங்க, சிவன் கோயில்னா போங்க, எந்த கோயிலுக்குனா போங்க, ஆனால் முதல் முதல் தெய்வம் விநாயகர் பெருமான், உங்களுடைய வினைகளை போக்கக்கூடிய தெய்வம். அதுக்கப்புறம் கொடிமரம்.
ம்.
கொடிமரத்துக்கு அவ்வளோ வேல்யூ உண்டு. நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை, நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகளை பிரபஞ்சத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு இடம்தான் கொடிமரம்.
ம்.
நம்ம மக்கள் ரொம்ப ஈஸியாக நினச்சிக்கிறாங்க, நீங்கள் தெய்வத்துக்கிட்ட போய் சொல்ல வேண்டிய விஷயமே இல்லை, இறைவனை வணங்கிட்டு வந்தால் போதும்.
ம்.
உங்கள் பிரார்த்தனை இங்கே தான் வைக்கணும். எங்கே வைக்கணும்?
கொடி மரத்துக்கிட்ட.
கொடிமரத்துக்கு தான் உங்கள் பிரார்த்தனை வைக்கணும். அதை வந்து கன்வே பண்றது தான் அவர் உட்காந்துருக்காரு.
ம்.
கொடிமரத்தில் என்ன இருக்கும் நிறைய பேர் தெரியாது. அது மரங்கள் இருக்கும், பிரபஞ்சத்தை நேரடியாக தொடர்பு கொண்ட மரங்கள் உள்ளே இருக்கும். அந்த தெய்வத்துக்கு உண்டான மரங்கள் நேரடியாக கனெக்ட் பண்ணணும்.
ம்.
நீங்கள் சொல்கிற பிரார்த்தனையை இங்கேருந்து தான் கனெக்ட் ஆகும். ஆனால் உங்கள் பிரார்த்தனையை கொடிமரத்தாண்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் இறைவனை போய் வழிபட்டு வரலாம் போதும்.
ம். ம்.
ஏன்னா அங்கே தான் விழுந்து கொடுவோம். சரணாகதி எங்கே நம்ம பண்ணணும்?
கொடி மரத்துக்கிட்ட.
கொடிமரத்தை தான் சரணாகதி பண்ணணும்.
ம். ம்.
ஆனால் அந்த முதல் ரெண்டு விஷயம், முதல்ல போனீங்கன்னா பூக்களோ மற்றது இல்லாமல் கோயிலுக்கு போகாதீங்க.
ம்.
நிச்சயமாக ஒரு அகலுக்கு வேணும், பூஜை பொருட்கள் அவசியம் வேண்டும்.
ம்.
அது ரெண்டு விஷயத்துக்கு பயன்படும். ஒன்று, அந்த பூஜை பொருட்களால் ஒன்று அந்த இறைவனுக்கு சேவிக்கும் போது மனசுக்கு முதல்ல நிம்மதி கிடைக்கும்.
ம்.
ரெண்டாவது விஷயம், அதை எடுத்து வீட்டில் வைக்கும்போது சுபிட்சம் கிடைக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற ஆறா அங்கே வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த விஷயம் இருக்கும்.
ம். ம்.
அங்கிருந்து ஒரு பொருளை கொண்டு போய் வீட்டில் வைக்கும்போது அந்த சுபிட்சமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும்.
ம்.
நிறைய நண்பர்கள் அப்படி தான் இந்த கோயிலுக்கு போய்ட்டு அதை எத்தனை விடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இறைவனால் படைக்கப்பட்ட எந்த பொருளுமே உங்களுக்கு தீமை அளிக்காது. முதல் விஷயம்.
ம். ஆனா சிவன் சொத்து குலநாசம் அங்கேருந்து எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே ஐயா.
ஐயா, எது எட்டுனதுன்னா நீங்கள் சொத்து தான் எட்டுன்னு சொல்ல விடாதீங்க.
ம்.
நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க,
விபூதி பிரசாதம்லாம் எடுத்துக்கிட்டு வரலாம்.
நீங்கள் வந்து சாப்பிட்றது, நீங்கள் சாப்பிடுங்க. முன்னெல்லாம் அந்த காலத்தில் அங்கேயே சாப்பிடுவாங்க. கொண்டு வரதுக்கு காரணம் நியாயமாக அங்கே சாப்பிட்டு வாங்க, எத்தனை தேவையில்லை சாப்பிட்டு வாங்க.
ஆமா, எடுத்து வாயில போட்டுக்குவாங்க. கரெக்ட். ம்.
நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி கொடுத்துட்டு வந்து அப்படி பண்ணுறாங்க.
ம். ஆமா.
பொறுமையாக உட்காந்து சிவன் ஆலயத்தில் கூப்பிட்டு நல்லபடியாக சாப்பிட்டுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஐயா போகும்போது பைரவர் பைரவர்ன்ட்டு ஐயா நான் எதை எத்தனை போல பார்த்துங்க ஐயா, அதான் நேதி.
ம். ம். <laughs> சொல்லியாச்சு அவர்கிட்ட. ஆ, ஆ.
ஏன்னா பைரவர் தான் அங்கே காவலாளி, அவர் தான் பொறுப்பாளி.
ஆ, ஆ.
ஏன்னா சொத்துன்றது விஷயம் வேறு, சிவன் சொத்து குலநாசம்.
இது பிரசாதம். ஆ.
பிரசாதத்தோட நீங்கள் பெருசாக ஒன்றும் பண்ண போகிறது, ஒரு அர்ச்சனை பண்ணுவீங்களா?
ம்.
அதிகபட்சம் அர்ச்சனைக்கு பிரசாதம் கொடுப்பாங்க.
ம். ம்.
அதை அவசியம் அந்த கோயிலில் உட்காந்து சாப்பிடுங்க, மன நிம்மதி கிடைக்கும், ஆத்மார்த்த உணர்வு கிடைக்கும்.
ம்.
இன்றைக்கி 5 நிமிஷத்துக்கு மேலே மக்கள் உட்கார மாட்டுறாங்க கோயிலில். தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை விடுங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து அமைதியாக முதல்ல உட்காருங்க. நீங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறீங்களோ இல்லையோ, வேண்டுதல் வைக்கிறீங்களோ இல்லையோ, அந்த இடத்துல போய் அமைதியாக சும்மா உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க.
ம். ம்.
உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் அவர் பார்த்துருக்காரு,
ம்.
எதையும் அவர் பார்க்காம இல்லை. அமைதியான விஷயத்தில் தான் உங்களுக்கு எப்பவுமே ஆனந்தம் கிடைக்கும், பேரானந்தம் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த தீபாராதனை காமிக்கும் போது நீங்கள் அவர் கண்ணால் பார்க்கணும்.
ஆமா, நிறைய பேர் தீப ஆராதனை காமிக்கும் போது கண்ணை மூடிக்கிட்டு வேண்டிட்டு இருப்பாங்க.
ஒரு செகண்டு மூடுறதுன்றது அது ஞான நிலைக்கு போகிறது.
ஆ.
ஆனால் அந்த ஒளியோடு நீங்கள் அவர் தெய்வத்தை தரிசனம் பண்ணணும்.
ம்.
தீப ஆராதனையே அதுதான். ஏன்னா அங்கே விளக்கு உள்ளே இருக்கக்கூடாதுன்னு தான் நேதி.
ம்.
அது பேரே கருவறை.
ம். இருட்டாதான் இருக்கணும்.
கருவறை அப்படி தான் இருக்கணும். அங்கே வெளிச்சம் வந்தால் அது பேர் கருவறை கிடையாது.
ம்.
அப்போது அந்த தெய்வத்தை ஒரு செகண்டு பார்க்குறது தான் நியாயமான விஷயம். அதை உறுத்து பார்க்கணும், மனசளவில் பார்க்கணும். துவாரக பாலகர் 2 பேர் இருப்பாங்க, அவங்கள சேவிக்கணும், அவங்ககிட்ட பர்மிஷனாக தான் உள்ளே போகணும்.
ஆமா. ம். ம்.
இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு விதிமுறை உண்டு. முதல்ல நீங்கள் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் சொன்ன மாதிரி குடும்பத்தோடு போகிற பழக்கத்தை முதல்ல ஏற்படுத்திக்கணும். முதல் விஷயம்.
ம்.
முடியலன்ற பட்சத்தில் தனியாக போகலாம், எப்போ வேணா போகலாம். ஆனால் அங்கே போகும்போது தயவு செஞ்சு வெறுங்கையோடு போகாதீங்க.
ம்.
ஏதாவது ஒரு புஷ்பமோ ஒரு விஷயத்தை கொண்டு போங்க.
ம்.
குறிப்பாக அகலவிளக்கு ஏற்றிட்டு வரும்போதே உங்களுக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆகும்.
நிச்சயமா அழகான கருத்துக்கள் சொன்னீங்க. இருந்தாலும் ஒரு கிளை கேள்வியும் இருக்கு. என்னன்னா, பெருமாள் கோயிலுக்கோ இல்லைன்னா வந்து சிவபெருமான் கோயிலுக்கோ போகும்போது கட்டாயமா மாலை வாங்கிட்டு போங்க. அது உங்களுக்கு வந்து கேட்டதெல்லாம் கொடுக்கும். அந்த மாலை வந்து பெருமாள் கழுத்துலயோ இல்ல சிவன் கழுத்துலயோ விழும்போது நீங்க கேட்டது கிடைக்கும்ன்றாங்களே.
இல்லை, என்ன விஷயம்னா துளசி மாலை பெருமாளுக்கு போடுவாங்க.
ம்.
துளசின்றது நீங்கள் அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு.
ம்.
அது கண்டிப்பாக வேணும். அது எல்லாம் இன்னொன்று விஷயம், அது எல்லாருக்கும் பயன்படக்கூடிய பொருளாக மாறிடும். நீங்கள் துளசி மாலை எவ்வளோ பெருசாக வாங்கி போனாலும் இறைவனுக்கு சாத்திட்டு அங்கே தான் வச்சுருப்பாங்க.
ஆமா.
எல்லா பக்தர்களுக்கும் பயன்படுற நோக்கத்தில் தான் நீங்கள் வாங்கி போகணும்னு சொல்கிறது. வேறு ஒன்றும் இப்போ கம்பல்சரியும் கிடையாது.
ம். ஆ.
ஆனால் அது எல்லா மக்களுக்குமான விஷயமாக தீர்வாக அமையும். அது ஒரு பெரிய ஆன்டிபயோட்டிக் துளசி.
ம். ம்.
எந்த கெட்ட சக்தியும் முதல்ல நெருங்க விடாது. மகாலட்சுமியுடைய அருளை பெற்றது. அறிவியல் ரீதியாகவும் பார்த்தாலும் பல வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய தன்மை துளசிக்கு உண்டு.
ம்.
உண்டா இல்லையா?
கட்டாயமா உண்டு.
நிச்சயமாக உண்டு.
ஆமா.
அப்போது அது எல்லாருக்கும் பயன்படுறதுக்காக தான் நீங்கள் மாலையாக தொடுத்து போட சொல்கிறாங்க.
ம்.
இப்போ வரக்கூடிய 10 பேர் கோயிலில் போகிறாங்கன்னா 10 பேர் மாலை வாங்கி போக மாட்டாங்க.
உண்மைதான்.
ஒரு 2 பேர் தான் மாலை வாங்கி போவாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மீதி இருக்கிற 10 பேருக்கு அடுத்து வரக்கூடிய 20 பேருக்கும் அந்த மாலை பயன்படுத்தாதான் கண்டிப்பாக வாங்கிட்டு போங்கன்னு சொன்ன காரணம் அந்த கோயிலுக்கான நேதி அது. ஐயா வாங்கிட்டு போங்க, மாலையை சாற்றி வழிபடும் போது மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். சிவன் கோயிலே அதே மாதிரி தான், அவர் உகந்த மலர்களை வாங்கி போய் போடுங்க, அங்கே தான் பயன்பட போகுது. மலர்கள் சேர சேர உண்மையிலே அது மக்களுக்கான விநியோகப்படுற பொருள் தான், யாரும் அதை வீட்டுக்கு கொண்டு போகிறதில்ல. இப்போது நான் ஒரு புஷ்பத்தை கொண்டு போய் வச்சுருப்பேன், அடுத்த ரவுண்டு வரும்போது வேற ஒருத்தர் கிடச்சிருக்கும். அர்ச்சனை எடுத்து கொடுக்கும்போது மனசார திருப்திப்படுவார். ஆஹா, நான் ரோஜாவை தான் நினச்சேன், கடைசியில் ரோஜா பூ என் கையில் வந்துச்சுன்னு சந்தோஷப்படுவார். அப்போ அந்த மனசு எண்ணமும் அங்கே போய் ஃபீல் ஆகும். அப்போ அது இறைவனை உணர்ந்து ஓகே உனக்கு அதை இண்டிகேஷன் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அவர் நினச்சி பூவே குத்தா வச்சுக்கோங்க, மனசில் அவ்வளோ ஆனந்த திருப்தி கிடச்சிரும். பரவாயில்ல, இறைவனுடைய அனுகிரகம் எனக்கு இருக்குது, நான் நினச்ச பூ எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னு வேண்டுவாங்க. நிறைய பேர் உள்ளே போகும்போதே வேண்டுன்னு வைப்பாங்க, எனக்கு அந்த பூ கிடச்சா நல்லா இருக்கும் இறைவா, நீ ஏதாவது ஒரு சமைக்கக்கூடிய இறைவான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ.
அப்போ நிறைய புஷ்பங்களும் மற்ற விஷயங்களும் வாங்கி போகும்போது அது எல்லாருக்கும் பயன்படும்.
ம் ம்.
அதனால் யாருக்கும் எந்த கட்டாயமும் எங்கேயுமே கிடையாது. இறைவனை அந்த கோலத்தில் பார்க்கும்போது பெரிய ஆனந்தம் நம்மளுக்கு கிடைக்கும். பெரிய நம்மளுக்கு ஒரு எப்படின்னா அது உணர்வுபூர்வமாக சொல்ல முடியும், ஒரு நல்ல ஒரு ஆனந்தம் பிரிக்ஸாக இருக்கும். பெருமாள் அவ்வளோ அழகான கோலத்தில் பார்க்கும்போது, சிவன் அழகாக பார்க்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும்.
அலங்காரம். ம்.
அந்த ஆனந்தத்தில் ஒரு துளியாவது நம்ம பங்களிப்பு இருக்கணுன்றதுக்காக தான் நமது முன்னோர்கள் ஐயா வெறுங்க வீசி போவாதீங்க அப்படி சொன்ன காரணம்.
ம்.
உங்களுக்கும் அந்த ஆனந்தம் கிடைக்கட்டும், மக்களுக்கும் கிடைக்கட்டுறதுக்காக தான் வெறுங்கையோடு போவாதீங்கன்னு சொன்ன காரணம் அதுதான்.
நிச்சயமா ஐயா. என்னன்னா நிறைய பேர் வந்து இது ஒரு வழக்கத்திலே வச்சிருக்காங்க. எனக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்கணும், நடக்குமா நடக்காதாங்கிறத நீயே சொல்லிடுப்பா அப்படிங்கிற மாதிரி. முருகன் கோயில்ல, அம்மன் கோயில்லாம் பூ போட்டு பாக்குறாங்க இல்லையா?
ஆமாம், இல்லை கண்டிப்பாக வந்து அது வந்து அது பேர் வந்து இன்னொன்று சொல்லுவாங்க, திருவுள சீட்டுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது போட்டு பார்க்கலாமா அப்படி? ஆ. ம் ம்.
அந்த காலத்தில் மைய பொருளாக இருந்தது. இப்போ சமீபத்தில் நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை. இப்போ நிறைய டெக்னாலஜி வந்து மறந்துடுறாங்க, தயவுசெய்து மறக்காதீங்க. திருவுள சீட்டுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தி உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் ஒரு சேர அதில் இருக்கும், அதில் முண்டு முடிவு மாறாது.
ம். மாறாது.
நாங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லப்போனால், ஒரு முக்கியமான காரியத்துக்கு எங்ககிட்ட கேட்டு ஜாதகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லும்போது நாங்கள் பரிந்துரைக்கிற விஷயம் ஒரே ஒரு விஷயம் தான் பரிந்துரை பண்ணுவோம். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நேராக உங்கள் குலசாமி கிட்ட போங்க, குலசாமி கிட்ட சீட்டு போட்டு பாருங்கள், அதில் ரிசல்ட் வந்துச்சுன்னா மாறாதீங்க.
ம். ம். ம்.
ஒன்று இதை செயல்படுத்துகிற மாதிரி இருந்தால் அதை போய் செய்யுங்க.
ம்.
அதுலேயும் சந்தேகப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உருப்படாது.
ம்.
பொறுப்பை விட்டு ஒப்படைச்சிட்டு அதில் எது வந்தாலும் ஏற்றுக்கணும். ஏன்னா அந்த பொறுப்பை தர்றது குலதெய்வம் கொடுக்கும், உறுதியாக நிற்கும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் தான் அந்த திருவள்ளுவர் சீட்டுன்றது. அதில் எந்த தெய்வத்திட்ட போய் போட்டாலும் உங்களுக்கு அதில் வர ரிசல்ட் வந்து 100% கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
அந்த காலத்தில் முக்கியமான முடிவுகள்லாம் கோயில் எடுப்பாங்க, ஊர் நல்ல விஷயத்துக்கு எடுப்பாங்க, குடும்பம் நல்ல விஷயத்துக்கு எடுப்பாங்க, திருமண நிகழ்வுக்கு எடுப்பாங்க.
ஆமா. ம்.
இது இப்படி செய்யலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கேட்பாங்க. இவங்க மனசும் சுத்தமாக இருந்து கேள்வி கேட்கும்போது இறைவன் கரெக்டாக அந்த விஷயத்தை எடுத்து கொடுத்துருவார். அதில் மாறவே மாறாது. இன்றைக்கும் ஒரு பழங்கால நிறைய திருவிழாக்களை பார்த்தீங்கன்னா இது ஒரு பரிச்சயாத்த முறையில் வைப்பாங்க. இப்போ ஏதாவது சாமி கீமி ஒருத்தர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே வந்தது சாமியா இல்லையா அப்படின்னு சோதிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு மனசில் நினச்சினுக்க ஒரு பூவை நீங்கள் எடுத்து கொடுன்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்திட்ட சொல்லுவாங்க. அது கரெக்டாக எடுத்து கொடுத்துரும். கொடுத்த உடனே உங்களுக்கு சரி திருப்தி ஆகிடும். அப்போ உண்மையிலே கிராம தேவதை தான் வந்திருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. ஆனால் அது எதுவுமே மாறாது. அது உண்மையிலே அந்த இடத்துல இறைவன் தான் அந்த எடுத்து கொடுப்பாரு. அது நீங்கள் அந்த அனுபவத்தில் உணரும் போது தான் ஒவ்வொரு விஷயமும் தெரியும். திருவள்ளுவர் சீட்டுக்கு அவ்வளோ சக்தி உண்டு, மகத்துவம் உண்டு. நான் மக்களுக்கு தான் சொல்வேன், உங்கள் பிரச்சனைக்கு உங்களுக்கு முடிவே கிடைக்கல, இல்லை ஜாதகம் பார்த்தும் உங்களுக்கு விஷயத்தை புரியல, எதை பார்த்தாலும் புரியலன்னா நீங்கள் யாருமே நம்பாதீங்க. உங்கள் குலசாமி கோயிலில் போயிட்டு திருவள்ளுவர் சீட்டை போட்டு பாருங்கள். அதில் என்ன ரிசல்ட் வருதோ செயல்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
ஐயா ரொம்பவே அழகா சொன்னீங்க. நம்ம எப்பவுமே வந்து கோயிலுக்கு போகும்போது பூ வாங்கிக்கிட்டு போகணும், இல்லைன்னா ஒரு அகல் விளக்காவது வாங்கிட்டு போகணும். முடியாத ஒரு பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கல, பயங்கர குழப்பத்துல இருக்கிறோம்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த சீட்டு போட்டு பாத்துறது அப்படிங்கிறது முழுமையான ஒரு பலனை தரும். இனி யார் ஒருவர் கோவிலுக்கு போனாலும் நீங்க சொன்ன எல்லா விஷயங்களையும் அப்படியே பின்பற்றுவாங்க நான் நம்புறேன். அழகான தகவல்கள் நம்ம Aanmiga Ula நேயர்களுக்காக பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.